வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துவரங்குறிச்சியில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம திருச்சி டு மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் அருகாமையிலே அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த இடமுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு, துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறமாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸிலே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு தொழில்துறைக்கு அருமையான ஒரு இடம். கம்பெனியோ இல்லை கடையோ இல்லை ஹோட்டல் சார்ந்ததுக்கு அருமையான ஒரு இடம். ஒரு கம்பெனி அமைக்கிறதுக்கு அருமையான ஒரு இடம். நல்லா செம்மண் பூமி, நல்லா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடும் இடமும் சமமான இடம், பள்ளமெல்லாம் இல்லை, சமுக்கமான ஒரு இடம். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வேறு எதுவும் தகவல் இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பேசலாம்.